15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா முனியப்பன்.
எழுது. 17 கள்ளவட்டி பின்னாடியா.
ஏழு ஒரு 10 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா சார்.
12 ரூபா. 33 33 கள்ளவட்டி மருது.
17.
ஆ சூப்பரு.
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 18 ரூபா எம்சி.
கள்ள 29 29 கள்ளவட்டி பவுன் தாயி.
33 MC.
ஏழு வெறும் 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா செல்வகுமார்.
செல்வா வேணா முத்தையா 34.
ஒரு 10 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா விகே. நானே கார்த்திகேயன்.
எம் முத்த என்ன வர்றா? நந்து 19.
நந்தா.
நந்து நந்து.
நந்து நந்து
நந்தா.
ஏழு வெறும் 10 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா சேப்பு.
ஊமத்துறை 33.
ஊமத்துரா.
ஏழு வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா அப்படி.
கட்டப்பொம்மை ஊமத்துரா. 19.
39 காராமணி.
33 ரூபா.
சரிப்பா சரிண்ணே. ஆ ஆ கேளு வெறும் 10.
நல்லா திறந்தாங்க. எந்த அளவு நீங்க எனிவே பாக்குறேன் நான் ரெண்டு தடவை எனிவே பாக்குறேன்.
ஏ இங்கே மாறுறவங்க. கேளு வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சேப்பு. 15 ரூபா வீட்டில் எழுதுறா. ஒன்று உங்க
5 ஆறுக்கு இருக்கா சேப்பியா? 39 6.
45 சுபா.
கேளு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா எஸ்ஆர்.
45.
காராமணி 13.
ஒரு ரூபாயா?
ஒரு ரூபா, ஒரு ரூபா தூக்கி போடு, ஒரு ரூபா தூக்கி போடு. 10 ரூபா,
அண்ணன் கேட்கிறாரு.
10 ரூபா, 10 ரூபா யாருக்கு?
தூக்கி வைப்பா.
10 ரூபா அப்படியே எழுதுறா.
10 கிலோ 10 கிலோ.
சோறு வேண்டி எடுத்துக்காரா?
ஏய் இங்க போடுறா, நீ கேட்க மாட்டேன். இங்க போடுறா, அப்படியே எழுதுறா.
ஏய் அபி அபி ஏய் அபி அபி.
ஆ
33 பிஎஸ்ஆர்.
சரி, ஒரு 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா எம்சி.
15 ரூபா. பிஆர் ரோடு. கூறுபுற குமார்.
33.
கூறுபுற குமார் 50.
காலி வெறும் 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா எஸ்ஆர்.
33யா. 50ப்பா.
முகேஷ் 36.
முகேஷ். காலி வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா வீக்க.
36.
ராம 22.
காலி வெறும் 13 ரூபா, 15 ரூபா.
15 ரூபா.